வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சியில் அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் 29/12/2025 அன்று காலையில் கோயில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள், சிறப்பு அர்ச்சனை, பக்தி பாடல்களோடு சிறப்பு பூஜையும் மகா அலங்காரமும் தீபாராதனை நடைபெற்றது. மாலை 7 மணி அளவில் கோவில் வளாகத்தில் கன்னி பூஜை மற்றும் திருவிளக்கு படிபூஜை ஸ்ரீ அருள்தரும் ஐயப்பன் ஆலயத்தின் குருசாமி ஏ தட்சிணாமூர்த்தி அவர்கள், எஸ் விநாயகம் குருசாமி அவர்கள் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த பூஜையின் உபயதாரர்கள் திரு முத்து, திரு பிரகாஷ், திரு அருள், திரு ஹரி, ஜெனி பிரியா கலவை இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் உபயதாரராக முன்னின்று இந்த சிறப்பான விளக்கு பூஜை மற்றும் படி பூஜையை நடத்தினார்கள். வருகை புரிந்த குருசாமிகள், கன்னிசாமிகள், சாமிமார்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயக பெருமான் பாடல், ஸ்ரீ ஐயப்பசாமி பாடல், ஸ்ரீ முருகப்பெருமான் பாடல், கிராம தேவதைகள் பாடல், சிவபெருமான் பாடல் சிறப்பான முறையில் பஜனை வாத்தியங்களோடு பாடினார்கள். வருகை புரிந்து படிபூஜையில் கலந்து கொண்ட அனைவரையும் குருசாமி ஏ தட்சிணாமூர்த்தி அவர்களும் குருசாமி எஸ் விநாயகம் அவர்களும் அனைவருக்கும் பூத்தூவி தொடர்ந்து இதுபோன்ற சிறப்பு வாய்ந்த பூஜைகள் நடைபெற வேண்டும் என்று ஸ்ரீ ஐயப்ப பகவானிடம் வேண்டிக் கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து நிரஞ்சன விளக்கு ஏற்றும் பூஜையும் நடைபெற்றது. தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறியதை முன்னிட்டு பக்தர்கள், குழந்தைகள் நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பக்தி செய்திக்காக கலவை பேரூராட்சியில் அமைந்துள்ள அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் இருந்து ஈஸ்வரன்.
ஓகே சார்.
உடல் உபாதையை பொருட்படுத்தாமல்
இங்க பாருண்ணா.
என்ற சுவாமி என்போம், விலாசன் என்போம், சுந்தர ரூபன் என்போம், ஜாதி மத போகலா தேவாதி தேவன்.